ரொம்ப சத்தமா பேச முடியாத ஒரு மனநிலை மனசு உடஞ்சிருந்தாலும் அது சத்தமா பேசிதான் ஆகணும் இது வந்து ஒரு ரியல் ஹீரோவோட மரணம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் ரியல் ஹீரோக்கள் வந்து என்னமே என்னைக்குமே மரணிக்கிறதே கிடையாது அந்த ரியல் ஹீரோக்கள் வந்து தாங்கள் செஞ்ச பணிகள் மூலமாக நம்மளுடைய இதயங்களுக்குள்ள நம்ம அவங்க இன்னைக்கு அடக்கம் செய்ய போறோம் சீரியஸாவே விஜயகாந்த் சார் வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருப்பாரு ஆனால் அவர் பெரிய ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய உதவிகள் எல்லாமே அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ரோஹிணி ஆட்டில் இருக்கும்போதே அவர் நிறைய செஞ்சிருக்காரு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு நடிகனுக்கு என்னைக்குமே நான் வந்து ரசிகனா இருந்தது இல்லை நான் சொல்றது என்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்தேன் ஆனால் ஒரு சிறந்த மனிதனுக்கு நான் ரசிகனா அது வந்து விஜயகாந்த் சாருக்கு சொல்லலாம் அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை பூரா ஒரு மனிதனை போடவும் அதே நேரத்தில் ஒரு அலெக்சாண்டருக்கு இருக்கிற உலகத்தில் இருக்கிற மாவீர்கள் இருக்கிற அவ்வளவு தைரியமும் விஜயகாந்த் சார்ட்ட இருந்தது அது வந்து ரொம்ப அது நமக்கு தெரியும் இந்த அரசியலுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து அவருடைய தைரியமான செயல்பாடுகள் எல்லாமே அவர் ஆரோக்கியமா இருந்திருந்தாருன்னா ரஜினி சார் கூட சொன்னாரு ஆரோக்கியமா இருந்திருந்தாருன்னா அரசியல மிகப்பெரிய ஒரு மாற்றம் மாற்றத்தை இருப்பாங்க அவ்வளவுக்கும் காரணம் அவருடைய மனசுல நம்ம ஏற்படுத்தின பாதிப்பு குறிப்பா மீடியாக்களுக்கு நான் கேக்குற ஒரு விஷயம் என்னன்னா இதே விஜயகாந்த் சார சில யூடியூப்கள் வந்து பல முறை வந்து நம்ம அவங்கள அவருடைய இந்த மரண செய்தியை நம்ம கூட நிறைய தடவை போட்டாச்சு தயவு செய்து மனிதாபிமத்தோட அணுக வேண்டிய ஒரு விஷயம் ஒருத்தர் சொன்னீங்கன்னா நிச்சயமா இது உங்களுக்குள்ள சரி பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு அது இந்த நேரத்துல நான் ரொம்ப மன வருத்து கூட சொல்லிக்கிறேன் அதே மாதிரி விஜயகாந்த் சருடைய பேச்சு எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய மன பிரமேய பிரச்சனை அவருக்கு ஏற்படுத்துச்சு அதுதான் உடல்நலம் அவர் கெட்டதுக்கான ஒரு காரணம் இந்த மூலமா மூலமாட்டா அவங்களுக்கு எந்த இருந்தாலும் நல்லது மட்டுமே ஒரு ஒரு இது இது வந்து அட்வைஸ் கிடையாது சின்ன எதிர்பார்ப்பு விஜயகாந்த் சாருடைய இந்த மரணத்துல நான் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் ஒரு மனித நேயத்துக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றி தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இந்த கூட்டத்தை காசு கொடுத்தலாம் சேர்க்கவே முடியாது இப்ப நான் விஜயகாந்த் சாருடைய ஒய்ப்பு அவங்க என்ன பாத்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க ஒரு தாயா இருந்து பார்த்துட்டேன் சொன்னீங்களே அப்படின்னு அழுதாங்க நானும் அழுதேன் உண்மையிலேயே ஒரு மனைவியை மீறி ஒரு தாயா மாறி அவங்க செஞ்ச நிறைய விமிஷங்களை அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு போராட்டம்தான் இந்த சோகம் நமக்கு தாமதமா வந்து சேர்ந்துருக்கு அவருக்கு நம்ம உண்மையிலேயே அஞ்சலி செலுத்த வேண்டியதா இருந்தா அந்த மனித நேரத்தை நம்ம பின்பற்றனும்ங்கிறது மட்டும் நான் எனக்கு ஒரு அட்வைஸ் ஆஹ் எடுத்துக்கிறேன் நன்றி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்